ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் நாளை நடைபெறவுள்ள ஆறாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. முல்லைப் பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணையை கட்ட கேரள அரசு மேற்கொள்ளும் முயற்சிகளை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். வடக்கு ஆஸ்திரேலியாவின் பப்புவா நியூ கினியா தீவில் இன்று ஏற்பட்ட நிலச்சரிவில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. I P L cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள இரண்டாவது தகுதிச்சுற்று ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு ஆறாவது கட்டமாக நாளை நடைபெறவுள்ள வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வாக்குப்பதிவு நாளை காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட ஐம்பத்து எட்டு தொகுதிகளில் நாளை தேர்தல் நடைபெறுகிறது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்களுக்கு குடிநீர், நிழல்குடை அமைத்தல் உள்ளிட்டவற்றை உறுதி செய்யுமாறு தேர்தல் ஆணையம் மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அந்தந்த மாநில காவல்துறையினருடன் துணை ராணுவப் படையினரும் பாதுகாப்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதுடன் டிஜிட்டல் கேமரா மூலம் கண்காணிக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதனிடையே ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. அனைத்துக் கட்சிகளின் தலைவர்களும் வேட்பாளர்களும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். எட்டு மாநிலங்களில் இடம்பெற்றுள்ள ஐம்பத்து ஏழு தொகுதிகளில் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் நான்காம் தேதி மேற்கொள்ளப்படுகிறது. மக்களவைக்கு ஏழு கட்டங்களாக நடைபெற்று வரும் இந்த தேர்தலில் இதுவரை நானூற்று இருபத்தெட்டு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளது. தமிழகத்தில் இரண்டு லட்சம் பேருக்கு விரைவில் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படும் என்று மாநில உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்துள்ளது. புதிதாக குடும்ப அட்டை கேட்டு இரண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இரண்டு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் குடும்ப அட்டைகள் பயன்பாட்டில் உள்ளதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை கூறியுள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக முல்லைப் பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணை கட்டுவதற்கு கேரள அரசு மேற்கொள்ளும் முயற்சியை தமிழக முதலமைச்சர் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மே மாதம் ஏழாம் தேதி உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் தமிழக அரசு அணையின் நீர்மட்டத்தை நூற்று நாற்பத்து இரண்டு அடி வரை உயர்த்திக் கொள்வதற்கும் சீரமைப்புப் பணிகளை மேற்கொள்வதற்கும் செய்யும் பணிகளை கேரள அரசு எக்காரணம் கொண்டும் தடுத்து நிறுத்தக்கூடாது எனவும் கூறியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழக அரசு சார்பில் பேபி அணை மற்றும் அணைப்பகுதிகளை பலப்படுத்துவதற்கான பணிகளே இன்னும் முடிவடையாத நிலையில் கேரள அரசு புதிய முயற்சியில் ஈடுபடுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் அவர் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை கேரள அரசு பின்பற்ற வலியுறுத்த வேண்டும் என்றும் தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்ட வேண்டுமென்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில், முல்லைப் பெரியாறு அணை உறுதியாக இருப்பதால் புதிய அணை கட்ட தேவையில்லை என்றும் இந்த அணை பலமாகவும் பாதுகாப்பாகவும் உள்ளது என நீதிபதி திரு ஏ எஸ் ஆனந்த் தலைமையிலான ஐவர் குழு தெளிவாக கூறியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த விஷயத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை கேரள அரசு பின்பற்ற வேண்டும் என்றும் இந்த தீர்ப்புக்கு எதிராக செயல்பட்டால் அதனை தடுத்து நிறுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டுமென்றும் திரு வைகோ கேட்டுக் கொண்டுள்ளார். எல் டி டி இ அமைப்புக்கு மத்திய அரசு இம்மாதம் பதினான்காம் தேதி முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு விதித்துள்ள தடையை தமிழக அரசும் உறுதி செய்து அரசிதழில் வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இம்மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு எல் டி டி இ அமைப்பு சட்டவிரோத அமைப்பாக அறிவிக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது மேலும் வலுவடைந்து நாளை புயலாக உருவாக வாய்ப்புள்ளதாகவும் அது கூறியுள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நாகப்பட்டினம் மற்றும் தூத்துக்குடி துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வுநிலை காரணமாக இன்று நாகை துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டது. இதனால் துறைமுகத்திலிருந்து வெகு தொலைவில் புயல் மையம் கொண்டுள்ளது என அறிவுறுத்தப்படுகிறது. மீனவர்கள் வெகு தொலைவில் உள்ளவர்களுக்கு இந்த புயல் எச்சரிக்கை கொடி அறிவிப்பு வழங்கியுள்ளது. புயல் காரணமாக கடலில் வெகு தொலைவில் உள்ள மீனவர்களும் கரை திரும்பிய வண்ணம் உள்ளனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
மத்திய மேற்கு வங்கக்கடலில் நேற்று முன்தினம் உருவாகிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு நோக்கி நகர்ந்து நேற்று காலை மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்தது. இது தொடர்ந்து வடகிழக்கு நோக்கி நகர்ந்து தீவிரமடைந்து மத்திய கிழக்கு வங்கக்கடலில் நாளை காலை புயலாக மாற வாய்ப்புள்ளது. ஓமன் நாட்டு பரிந்துரையின் பேரில் ரிமல் என்ற பெயர் வைக்கப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லட்சுமணன்.
இதனிடையே நீலகிரி, கோவை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக நெல்லை மாவட்டத்தில் பாபநாசம் அணையின் நீர்மட்டம் ஆறு அடியும், சேர்வலாறு அணையின் நீர்மட்டம் எட்டு அடியும் உயர்ந்துள்ளது.
மத்திய அரசின் டென்சிங் நார்கே தேசிய சாகச விருதுக்கு சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சியர் திருமதி ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். வீரதீர செயல் புரிந்தவர்கள் மற்றும் பேரிடர் காலங்களில் பல உயிர்களை காப்பாற்றியவர்கள், ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையில் சாகசம் புரிந்தவர்கள், மலையேற்றம், நீச்சல் மற்றும் விமான சாகசம் புரிந்தவர்கள் இந்த விருதுக்காக விண்ணப்பிக்கலாம். பதினைந்து லட்சம் ரூபாய் ரொக்கத்துடன் வெண்கல சிலை, சான்றிதழ், சில்க் டை கொண்ட பிளேசர் ஆகியவை வழங்கப்படும். டென்சிங் நார்கே தேசிய சாகச விருதுக்கு இம்மாதம் முப்பத்தோராம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று சென்னை மாவட்ட ஆட்சியரின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்து நான்காவது பழ கண்காட்சியை ஆட்சியர் திருமதி அருணா இன்று தொடங்கி வைத்தார். சுற்றுலாப் பயணிகளை கவரும் வகையில் ஐந்தரை டன் பழங்களைக் கொண்டு பல்வேறு உருவங்கள் சித்தரிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்தி நான்காவது பழக்கண்காட்சி இன்று துவங்கியது. இந்த கண்காட்சியினை மாவட்ட ஆட்சியர் மு அருணா துவக்கி வைத்து அரங்குகளையும் பழங்களால் ஆன உருவங்களையும் பார்வையிட்டார். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் ஐந்து புள்ளி ஐந்து டன் பழங்களை கொண்டு பல்வேறு உருவங்கள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மண் வளம் காப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோ ஆர்கானிக் என்ற வாசகம் பழங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சிம்ஸ் பூங்கா உருவாக்கப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆனதை குறிக்கும் வகையில் நூற்றி ஐம்பது வகையான பழங்கள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியினை ஏராளமான சுற்றுலா பயணிகளும் கண்டு மகிழ்ந்து வருகின்றனர். இங்கு வைக்கப்பட்டுள்ள பல்வேறு உருவங்கள் மற்றும் அரிய வகை படங்களை கண்டு சுற்றுலா பயணிகள் பரவசமடைந்துள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
வடக்கு ஆஸ்திரேலியாவின் பப்புவா நியூகினியா தீவுப் பகுதியில் இன்று நேரிட்ட நிலச்சரிவில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த தகவலை தெரிவித்துள்ள ஆஸ்திரேலிய வானொலி, எங்கா மாகாணத்தில் உள்ள கவோ கலாம் என்ற கிராமப் பகுதியில் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளது. உயிரிழந்தோர் எண்ணிக்கை முற்றிலுமாக உறுதி செய்யப்படவில்லை என்றும் உயிரிழப்பு கூடுதலாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. பப்புவா நியூகினியாவில் பத்து மில்லியனுக்கும் மேற்பட்ட விளிம்பு நிலையில் உள்ள விவசாயிகள் வசித்து வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மியான்மரிலிருந்து வரும் ரோஹிங்கியா அகதிகளுக்காக மீண்டும் எல்லையை திறக்குமாறு பங்களாதேஷ் அரசை ஐ நா கேட்டுக் கொண்டுள்ளது. மியான்மரில் பாதிக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான ரோஹிங்கியா அகதிகள் பங்களாதேஷ் நாடு தங்களுக்கு புகலிடமாக இருக்கும் என்று நம்புவதால் அந்நாட்டிற்கு செல்வதாக ஐ நா தெரிவித்துள்ளது. I P L cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள இரண்டாவது தகுதிச்சுற்று ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. சென்னையில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. இதில் வெற்றி பெறும் அணி நாளை மறுநாள் நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் கொல்கத்தா அணியை எதிர்கொள்ளும். மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். கோலாலம்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதிமூன்று, பதினான்கு இருபத்தொன்று, இருபத்தொன்று பனிரெண்டு என்ற செட் கணக்கில் சீனாவின் யூ ஹேனை வென்றார். மற்றொரு காலிறுதி ஆட்டத்தில் அஷ்மிதா சாலிஹா தோல்வியடைந்தார். ஜமைக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் அரையிறுதிக்கு இந்தியாவின் ஆர்யன் ஷா, அமெரிக்காவின் ஆதித்யா கணேசன் இணை முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைத் தேர்தலில் நாளை நடைபெறவுள்ள ஆறாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. முல்லைப் பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணை கட்ட கேரள அரசு மேற்கொள்ளும் முயற்சிகளை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டுமென்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். வடக்கு ஆஸ்திரேலியாவின் பப்புவா நியூகினியா தீவில் இன்று நேரிட்ட நிலச்சரிவில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. I P L cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள இரண்டாவது தகுதிச்சுற்று ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.